வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். திசை மாறும் உக்ரைன் போர், உலகை எச்சரிக்கும் புடின். ஆரம்பித்த மூன்றாம் உலகப் போர், உக்ரைன் ராணுவ தளபதி அதிரடி. புடின் மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், உக்ரைனுக்கு வாரி கொடுக்கும் ஸ்வீடன். பிரித்தானிய ஏவுகணை தாக்குதலில் வடகொரிய ஜெனரல் காயம். உயிரை மாய்த்துக் கொள்ளும் ராணுவ வீரர்கள், இஸ்ரேலுக்கு பேரிழப்பு. உக்ரைன் நாட்டிற்கு எதிரான போர் உலகளாவிய மோதலை நோக்கி விரிவடைந்து வருவதாக ரஷ்ய அதிபர் vladimir putin தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுக்கு உதவும் நாடுகளுக்கு russia தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஏவுகணைகளால் உக்ரைன் நடத்திய தாக்குதலுக்கு russia பதிலடி தாக்குதல் நடத்திய போது புதிய வகையான ஏவுகணையை பயன்படுத்தியது. இந்த ஏவுகணை நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாகும். இத்தகைய ஏவுகணைகளை பயன்படுத்தும் முன் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படும் என்றும் புடின் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒப்புதலுக்கு பிறகு அமெரிக்கா தயாரித்த ஏவுகணைகளை கொண்டு உக்ரைன் கடந்த பத்தொன்பதாம் திகதியும் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பிரிட்டன் தயாரித்த ஏவுகணைகளை கொண்டு எங்களை தாக்கியது எனவும் அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். அந்த தருணத்திலிருந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறியது போல மேற்கு நாடுகளால் தூண்டப்பட்ட உக்ரைனில் பிராந்திய மோதல் உலகளாவிய தன்மைக்கான கூறுகளை பெற்றுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் அதிகரித்தால் நாங்கள் தீர்க்கமாக பதிலளிப்போம். எதிரி இதுபோன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவதால் எங்களின் சிறப்பு ராணுவ நடவடிக்கையின் போக்கை மாற்ற முடியாது. எங்கள் வசதிகளுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளின் ராணுவ வசதிகளுக்கு எதிராக நாங்கள் ஆயுதங்களை பயன்படுத்த தகுதியுடையவர்கள் என்று கருதுகின்றோம். வேறு யாராவது இதை சந்தேகித்தால் அவர்கள் தவறு செய்கின்றார்கள். எப்போதும் அவர்களுக்கான பதில் இருக்கும் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin சுட்டிக்காட்டியுள்ளார். russia ukraine போர் நடைபெற்று வருவதற்கு மத்தியில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைன் முன்னாள் ராணுவ தளபதியும் பிரிட்டனுக்கான தற்போதைய உக்ரைன் தூதுவருமான வலேரி ஜலுஸ்னி தெரிவித்துள்ளார். மேலும் russia ukraine மோதலில் ரஷ்யாவின் நட்பு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டிருப்பது மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம் என்றும் வலேரி ஜலுஸ்னி தெரிவித்ததாக பொலிட்டிகோ செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. பத்தாயிரம் வடகொரிய ஆயுத குழுக்களைச் சேர்ந்தவர்கள் குர்ஸ்க் பகுதியில் நிலைநிறுத்தி இருப்பதாகவும் உக்ரைனுக்கு எதிராக ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் பிற அதிநவீன ஆயுதங்கள் பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே உக்ரைன் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் போரில் தாக்குப்பிடித்திருக்கிறது. ஆனால் போரில் தனியாக வெல்லுமா என்று உறுதியாக கூற முடியாது. வடகொரியாவைச் சேர்ந்த வீரர்கள் உக்ரைனுக்கு முன்னால் இருக்கின்றார்கள். உக்ரைனில் ரஷ்ய வீரர்கள் பொதுமக்களை எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் கொள்கின்றார்கள். உக்ரைனின் ஆதரவாளர்கள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டின் எல்லைகளுக்கு அப்பால் போர் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். ஆனால் உக்ரைன் போரை நிறுத்துவது கூட சாத்தியமான விடயம்தான். சில காரணங்களால் எங்கள் ஆதரவாளர்கள் இதை புரிந்து கொள்ள விரும்பவில்லை. உக்ரைனுக்கு ஏற்கனவே பல எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வலேரி ஜலுஸ்னி உக்ரைனின் ராணுவ மற்றும் அரசியலில் முக்கிய புள்ளியாக இருந்து வருகிறார். ரஷ்யா உக்ரைன் போரில் அதிபர் zelensky மற்றும் ஜலுஸ்னி இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கடந்த பிப்ரவரியில் ராணுவ தளபதியாக இருந்த ஜலுஸ்னியை zelensky பதவி நீக்கம் செய்ய வழிவகுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு உதவும் நாடுகளுக்கு russia தக்க பதிலடி கொடுக்கும் என்று புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எங்கள் மீது ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளின் ராணுவ தளங்களுக்கு எதிராக எங்கள் ஆயுதங்களை பயன்படுத்த நாங்கள் தகுதியுடையவர்கள் என்று தெரிவித்தார். இந்நிலையில் ரஷ்யாவின் இந்த மிரட்டலுக்கு ஸ்வீடன் பயப்படாது என்று அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் பால் யான்சன் தெரிவித்துள்ளார். நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வாங்குவதற்கு உக்ரைனுக்கு கணிசமான அளவு நிதியுதவியை ஸ்வீடன் அளிக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். உக்ரைனை ஆதரிப்பதிலிருந்து எங்களை பயமுறுத்தும் முயற்சிதான் ரஷ்யாவின் மிரட்டல், அது தோல்வியடையும் என்று ஜான்சன் தெரிவித்துள்ளார். உக்ரேனிய பிரதிநிதி ருஸ்டெம் உமேரோவுடன் ஸ்டாக்ஹோமில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஜான்சன் இதை கூறியுள்ளார். உக்ரைனை ஆதரிப்பது சரியான மற்றும் புத்திசாலித்தனமான விஷயம். மேலும் இது நமது சொந்த பாதுகாப்பிற்கான முதலீடு. ஏனெனில் உக்ரைனின் பாதுகாப்பும் எங்கள் பாதுகாப்பு என்று அவர் கூறியிருக்கிறார். சர்வதேச சட்டத்தின்படி உக்ரைன் அதன் எல்லைக்கு உள்ளேயும் வெளியேயும் தற்காத்துக் கொள்ளும் உரிமை இருக்கின்றது. மேலும் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் நீண்ட தூர தாக்குதல் ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் உங்கள் திறன்களை நாங்கள் மேலும் மேம்படுத்த முடிந்தால் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்றும் ஜான்சன் உமெரோவிடம் கூறியுள்ளார். உக்ரைனில் நடந்து வரும் போரில் வடகொரிய ஜெனரல் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்காக போராடிய வடகொரியாவின் ஒரு உயர்நிலை ஜெனரல் உக்ரைனின் ஏவுகணை தாக்குதலில் காயமடைந்ததாக மேற்கத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குர்ஸ்க் எல்லை பகுதியில் தாக்குதலுக்குள்ளான ஜெனரல் ரஷ்யாவின் படை தளவாட கட்டுப்பாட்டுக்காக மையமாக இருந்த ஒரு இடத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் பிரித்தானியாவின் ஸ்டோம் சாடோ ஏவுகணைகள் உதவியுடன் நடத்தப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் வடகொரிய தலைவர் கிம் யாங் உன் அமெரிக்காவின் செயல்பாடுகளை கண்டித்து கூறியதோடு கொரிய தீபகற்பத்தில் அணு ஆயுத போரின் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் எச்சரித்துள்ளார். பியாங்யாங்கில் நடைபெற்ற ஒரு பாதுகாப்பு கண்காட்சியில் கிம் வடகொரியாவின் அணு ஆயுதங்களை மேலும் வலுப்படுத்துவதே தற்போதைய சூழ்நிலையில் பாதுகாப்பு உறுதி எனவும் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய மாதங்களில் சுமார் ஆறு இஸ்ரேலிய வீரர்கள் தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசா மற்றும் லெபனானில் நீடித்த போர்களால் ஏற்பட்ட கடுமையான மன உளைச்சல்களே அதற்கு முதன்மை காரணம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி உயிரை மாய்த்துக் கொண்ட இஸ்ரேலிய வீரர்களின் உண்மையான எண்ணிக்கை இதனைவிட அதிகமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. அத்தோடு இவ்வாறு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை ஆண்டு இறுதிக்குள் அறிவிப்பதாக உறுதியளித்த போதிலும் இஸ்ரேல் ராணுவம் இன்னும் உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்களை வெளியிடவில்லை. இந்நிலையில் மன உளைச்சலுக்கு உள்ளான ஆயிரக்கணக்கான வீரர்கள் ராணுவ மனநல மருத்துவமனைகள் மற்றும் உளவியலாளர்களின் உதவியை நாடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உளவியல் அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை போரில் உடல் காயங்களுக்கு உள்ளானவர்களை விட அதிகமாக இருக்கலாம் என்றும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.